தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விக்கிரம பாண்டியன் ஆட்சி பொறுப்பினை தன் மகன் ராஜசேகரனிடம் அளித்து சிவலோகம் அடைந்தான். முடிசூடிய ராஜசேகரன் தன் முன்னோர்கள் வழியில் அறநெறி வழுவாது ஆட்சி புரிந்தான். ஆயக்கலைகள் 64இல் 63 கலைகளை கற்றுத் தேர்ந்தான். பரதக்கலையை மட்டும் நடராஜ பெருமானின் மீது உள்ள பக்தியால் கற்றுக்கொள்ளவில்லை. நாம் நடராஜரின் உருவம் மற்ற விஷயங்களை கொஞ்சம் நடுவில் பார்க்கலாம். சிவபெருமான் நடனமாடிய 5 அங்கங்கள் சபைகள் என்பவை. தீமைகளை அழிக்கவும் பக்தர்களை காக்கவும் சிவன் தனது வடிவத்தை மாற்றிக்கொள்கிறார். உருவ, அருவ, அருவ உருவ, அருவுருவ என்று மொத்தம் 64 வடிவங்களை சிவன் எடுக்கிறார். அதில் 5 வடிவங்கள் மிக முக்கியமானது. வக்ரமூர்த்தியான பைரவர், சாந்தமூர்த்தியான தட்சிணாமூர்த்தி, வசீகரமூர்த்தியான பிக்ஷாடனர், ஆனந்தமூர்த்தியான நடராஜர், கருணாமூர்த்தியான சோமாஸ்கந்தர் ஆகும். அரூப வடிவமான லிங்கம் தான் நாம் பெரும்பாலும் வணங்குகிறோம். லிங்க திருமேனிக்கு பிறகு நாம் அதிகம் வணங்குவது நடராஜர் சிவரூபமாகும். அணு துகள்கள் அசைந்ததால் உலகம் உருவானது. உலகம் சரிவர இயங்க அணு துகள்கள் சதா சர்வகாலமும் அசைந்து கொண்டே இருக்க வேண்டும். மெல்லிய அசைவில் தொடங்கி நளினமாய் நகர்ந்து வேகமாய் நகர்ந்து முடிவில் ஈசனை சென்று அடையும். இதையே நடராஜரின் ஆடல் நமக்கு உணர்த்துகிறது. அபஸ்மராவை முயலகன், அவன்தான் முயலகன், அவனை வதம் செய்த கோலத்தில் உள்ளார். சிவபெருமான் நடனமாடி சிறப்பித்த 5 சபைகள்: பொற்சபை சிதம்பரம், வெள்ளிச்சபை மதுரை, ரத்ன சபை திருவாலங்காடு, தாமிர சபை திருநெல்வேலி, சித்திர சபை குற்றாலம் என்பவையாகும். பொற்சபையில் ஆனந்த தாண்டவம் ஆடுகின்றார். இறைவன் பொன்னம்பலவாணன், நடராஜன், கனகசபாபதி, அம்பலவாணன், ஞானக்கூத்தன் என்று அழைக்கப்படுகிறார். வெள்ளி சபையில் சந்தியா தாண்டவம் என்று அழைக்கப்படுகிறது. அதில் சொக்கநாதராகவும் சோமசுந்தரராகவும் இருக்கிறார். ரத்ன சபை அனுகிரக தாண்டவமாகும். ஊர்த்துவ தாண்டவம் என்றும் சொல்வார்கள். தாமிர சபையில் முனித்திரு தாண்டவம் என்றும் காளிகா தாண்டவம் என்றும் ஆடுகிறார். இறைவன் சந்தன சபாபதியும் நெல்லையப்பரும் ஆவார். சித்திர சபையில் திரிபுர தாண்டவம் ஆடுகிறார். தத்துவமாட சதாசிவமாட சித்தமுமாட சிவசக்தி தானாட வைத்த சராச்சரமாட மறையாட அத்தனும் ஆடினான் ஆனந்த கூத்தே என்று உயிர்கள் உய்யும் பொருட்டு சதா சர்வகாலமும் ஆடுகிறார் இறைவன்.
இவ்வளவு பெருமை வாய்ந்த பரதக்கலையை, ஈசனார் ஆடும் கலையை அவர் மேல் இருந்த பக்தியால் அவன் கற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் சோழ நாட்டினை கரிகால் பெருவளத்தான் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவன் 64 கலைகளையும் கற்று தேர்ச்சி அடைந்திருந்தான். ஒரு நாள் சோழ நாட்டு வித்வான் ஒருவன் பாண்டியன் ராஜசேகரனை காண வந்திருந்தான். அப்பொழுது, என் மன்னர் ஆயக்கலைகள் 64ம் அறிந்தவர், தங்களுக்கு பரதக்கலை வராது என்று கூறி சென்றான். இப்பொழுதுதான் ராஜசேகரன் தானும் பரதக்கலையை கற்றால் என்ன என்று தோன்றியது. அவன் பரதக்கலையில் தேர்ந்த கலைஞர்களை வரவழைத்து முறையாக பயின்றான். நவரசங்கள், 10 வகை மெய்ப்பாடுகள், 24 வகை அபிநயங்கள், அனைத்து வகை ராகங்கள் என எல்லாவற்றையும் தெளிவு பெற கற்றுத் தேர்ந்தான். நாட்டிய பயிற்சியின் போது பாண்டியன் தன் உடலில் சோர்வும் வலியும் உண்டாவதை உணர்ந்தான். உடனே அவனுக்கு ஈசனாரின் நடனம் ஞாபகம் வந்தது. ஆஹா, எனக்கு இப்பொழுது கொஞ்ச காலம் ஆகும் பொழுதே ஆடும் பொழுதே சோர்வும் வலியும் இருக்கிறதே, எம்பெருமான் சதா சர்வ காலமும் ஒரு காலை ஊன்றி ஒரு காலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கிறாரே, அவருக்கு எப்படி வலிக்கும் என்று எண்ணி வருந்தினான். அந்த வருத்தத்திலேயே திருக்கோயிலை அடைந்து பூஜை செய்து முடித்தான். பின்னர், இறைவா, தரை மீது பதித்த தங்கள் திருவடியை மேலே தூக்கி, தூக்கிய திருவடியை தரையில் பதித்து கால் மாற்றியாவது நடனம் புரிய வேண்டும். என் மனது மிகவும் வருந்துகிறது, இல்லையேல் உயிர் துறப்பேன் என்று மனமுருக வேண்டி நின்றான். பாண்டியரின் பக்தியையும் சங்கல்பத்தையும் உணர்ந்த நடராஜ பெருமான் மனம் கனிந்து தம் இடது பாதத்தை நிலத்தில் பதித்து வலது காலை தூக்கி கால் மாற்றி ஆடி அருளினார். ராஜசேகரனின் மனக்கவலையும் தீர்ந்தது. அவன் பேரின்ப வெள்ளத்தில் திளைத்தான். வெள்ளியம்பல பெருமானே, தங்கள் கருணையே கருணை. என் வேண்டுதலை ஏற்று தங்கள் கால் மாறி ஆடிய இந்த அற்புத கோலத்தை யாவரும் தரிசனம் செய்யுமாறு இவ்வாறே அருள் புரிய வேண்டும் என்றான். அவரும் அவன் வேண்டுதல் படியே நடன கோலம் கொண்டு அருளினார்.
திருச்சிற்றம்பலம்.